நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழ் சீமான் அவர்கள் அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன கூறியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, அதாவது கௌதம் அம்பானி வந்து ரெண்டாயிரம் கோடி லஞ்சம் கொடுத்து இருக்கிறாரு. இதை வந்து அமெரிக்காவில் இந்த லஞ்சம் கொடுத்து அமெரிக்கா முதலீடு செய்ய முயற்சிருந்தனால குற்றச்சாட்டு வந்து அமெரிக்க நீதிமன்றம் வந்து அவருக்கு வந்து கைது செய்யணுங்கிறது நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன அறிக்கையில் கூறியிருக்காங்கன்னு கேட்டாக்க, பிரதமர் நரேந்திர மோடியின் நெருங்கிய நண்பருமான நாட்டின் முன்னணி தொழிலதிபருமான கௌதம் அதானி ஒன்றிய அரசு நிறுவனத்திடமிருந்து சூரிய ஒளி மின்சாரத்தை தயாரித்து வழங்குவதற்கான ஒப்பந்தத்தை பெற்று அதற்கான இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களிலே மின்சார வாரியங்களுக்கு ஏறத்தாழ இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே லஞ்சம் கொடுத்து அமெரிக்காவில் முதலீடு திரட்டியது அம்பலமாகி அந்த நாட்டு அரசு அதானி உள்ளிட்டோரை கைது செய்ய உத்தரவிட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த நாட்டையும் வெட்கத் தலைகுனிய செய்திருக்கும் பேரவமானமாம். மோடியின் பினாமி என்று வர்ணிக்கிற அளவுக்கு கௌதம் அதானி நிழல் போல எல்லாமாக இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி நாட்டை உலுக்கியிருக்கும் இம்மு இப்பெரும் ஊழல் குற்றச்சாட்டு குறித்து இதுவரை வாய் திறக்கார திறக்காதிருப்பதேன்? நாட்டின் பெயரையும் புகழையும் சீர்குலைக்கும் வகையில் முறைகேடு செய்து அமெரிக்க அரசால் கைது பட்டியலில் இடம்பெற்றிருக்கும் அதானியின் மீதும் அவர் குடும்பத்தின் மீது இன்னும் நடவடிக்கை எதிர்ப்ப எதற்காக? இன்னும் அவரை காப்பாற்றவும் கரை சேர்க்கவும் தான் முயற்சிக்கிறது பாஜக அரசு. இழிநிலை மக்களின் வாக்குகளை மூலம் அதிகாரத்தை பெற்றுவிட்டு அம்பானி அதானி பெற்ற தனிப்பூர் முதலாளிகளுக்கு முறைவாசம் செய்திடும் பாஜ பாஜகவின் ஆட்சி அதிகாரம் நாட்டை பிடித்த பெருங்கேடு.
இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள மின்சார வாரியங்களுக்கு அதானி குழுமம் லஞ்சமாக கொடுத்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு இடம்பெற்றிருப்பது பேரதிர்ச்சி அளிக்கிறது என்று சீமான் கூறியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டு காலகட்டத்தில் ஒன்றிய அரசின் புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகத்தின் பொதுத்துறை நிறுவனமான இந்திய சூரிய ஒளி மின் நிறுவனத்தின் கழகமானது அதானி நிறுவனத்தினுடைய ஒளி சூரிய ஒளி மின்சாரத்தை உற்பத்தி செய்ய ஒப்பந்தம் பெற்றிருக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி அதானி நிறுவனம் எட்டு ஜிகாவாட் மின்சாரத்தை இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்துக்கு வழங்கும் விலை அதிகமாக இருந்ததால் இந்திய சூரிய ஒளி மின்னழுத்தம் கழகத்திலிருந்து மின் விநியோக நிறுவனங்கள் மின்சாரத்தை வாங்குவதில் சிக்கல் நிலவியது. இந்நிலையில் இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திலிருந்து மின்சாரத்தை வாங்குவதற்கும் ஒப்பந்தம் செய்ய சொல்லி ஆந்திரா, தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஒரிசா மற்றும் ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களில் மின்சார வாரியங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறதென கூறி அதானி குழுமம் மாபெரும் முறைகேட்டை ஆதாரங்களோடு வெளிப்படுத்தியிருக்கிறது அமெரிக்க அரசு. இந்த வழக்கு அமெரிக்க நாட்டின் நியூயார்க் கிழக்கு மாவட்டத்தின் நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் தொடுக்கப்பட்டு கௌதம் அதானி, அவரது உறவினர் சாகர் அதானி உள்ளிட்ட எட்டு பேருக்கும் பிடியான உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ரூபாய் இந்தியாவின் பல்வேறு மாநில மின்சார வாரியங்களுக்கு லஞ்சமாக கொடுத்து பெறப்பட்ட ஒப்பந்தங்களை அடிப்படையாக கொண்டு அமெரிக்காவில் முதலீடுகளை பெற முயன்றபோது ஒட்டுமொத்தமாக சிக்கியிருக்கிறது அதானி குழுமம்.
டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்துடன் ஏழு ஜிகாவாட் மின்சாரத்தை வாங்க ஒப்பந்தம் செய்திருக்கிறது ஆந்திர அரசு. இதற்காக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை அம்மாநில அரசுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக அமெரிக்க அரசு குற்றச்சாட்டு கூறப்படுகிறது. அதேபோல் செப்டம்பர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று ஆயிரம் வா மெகாவாட் மின்சாரத்தை பெற இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்துடன் தமிழ்நாடு மின்சார ஒப்பந்தம் பெற்றிருக்கிறது. இதற்கு பின்புலத்தில் அதானி குழுமம் தழக தமிழக மின்சார வாரியத்துடன் கோடிகளை கொட்டி திருப்பது என்பது அமெரிக்க அரசு குற்றச்சாட்டின் மூலம் அம்பலமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலகட்டத்தில் முந்தைய அதிமுக ஆட்சியின் தரம் குறைந்த நிலக்கரி இந்தோனேஷியாவிடத்திலிருந்து வாங்கிய தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்துக்கு டான்ஜெட்கோ அதானி குழுமம் மும்மடங்கு அதிக விலை விற்று முறைகேடு செய்து ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பை ஏற்படுத்தியது குறித்து அறப்போர் இயக்கம் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டி வரும் நிலையில் இன்னும் அதற் அதற்கே இன்னும் நீதி கிடைக்கவில்லை. இச்சமயத்தில் திமுகவின் ஆட்சி நிர்வாகத்துக்கு அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்து இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திடம் எஸ்இசி என்ற அதிக விலைக்கு மின்சாரம் வாங்கிய செய்திருக்கும் செய்தி வெளியாகியிருப்பது திராவிட கட்சிகளின் கேடுகட்ட ஆட்சி நிர்வாகத்தின் சமகால சாட்சியாகும். திராவிட மாடல் ஆட்சியின் லட்சணம் அமெரிக்கா வரை சென்று தமிழ்நாட்டின் மானம் சந்தை சிரிக்கிறது. இருந்தும் இதுவரை தமிழ்நாட்டின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாய் திறக்காது கள்ளமௌனம் சாதிக்கிறார். எல்லாவற்றிற்கும் அறிக்கை தொடுத்து லாவணி கச்சேரி நடத்துகின்ற திமுக இவ்விவகாரத்தில் அடக்கி வாசிப்பது ஏன் என்று புரியவில்லை. அதானி குழுமத்துடன் எந்த ஒப்பந்தமும் இடமில்லை என்பதை நிறுத்தி கொண்டு விட்டாரோ மின்சாரம் அமைச்சர் தம்பி செந்தில் பாலாஜி? அதானி குழுமத்தோடு திமுக அரசு ஒப்பந்தம் இட்டதாக யாரும் குற்றச்சாட்டவில்லையே. அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்துத்தான் இந்திய சூரிய ஒளி மின் கழகத்திற்கு வந்து தமிழக மின்சார வாரியம் அதிக விலைக்கு மின்சாரம் வாங்கி ஒப்பந்தப்பட்டது என்பது குற்றச்சாட்டு. அதை குறித்து திமுக அரசு நிலைப்பாடு என்ன? என்ன சொல்லப் போகிறார் தம்பி செந்தில் பாலாஜி? அதானி தமிழக மின்சார வாரியத்துக்கு லஞ்சம் கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட அதானி மீது அமெரிக்க அரசு அநியாயம் குற்றச்சாட்டுகிறது என்றா யார் லஞ்சம் வாங்கியது? அதிகாரிகளா, அமைச்சர்களா, இல்லை முதல்வரா? அதிகாரிகள் தான் என்றால் அமைச்சருக்கு தெரியாத அதிகாரிகளுக்கு அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்துவிட முடியுமா? அரசு போக்குவரத்துறையில் ஓட்டுநர் நடத்து நடத்துனர் பணிக்கு விண்ணப்பித்துட்டு அடித்தட்டு மக்களிடமே லஞ்சம் வாங்கிய கைகளையும் பைகளையும் நிரப்ப வித்தகரான தம்பி செந்தில் பாலாஜி அதானி குழுமத்தை விட்டு வைப்பார்? ஐயா கருணாநிதி கூறிய தேனை எடுத்தவன் புறங்கை நக்காமல் இருப்பானா என்ற முதுமொழி நினைவுக்கு வருகிறது இல்லையா? ஏற்கனவே ஒன்று புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலாக கடனில் தமிழக மின்சாரம் சிக்கி தவிக்கும் சூழலில் அச்சுமையை மக்களின் நிலை மின்கட்டணமாக உயர்வாக ஏற்றி திமுக அரசு இனி என்ன செய்யப்போகிறது? அதானி குடும்பத்திடம் பல கோடி லஞ்சமாக பெற்றுக்கொண்டு மின்சார கட்டணத்தை உயர்த்தி ஏழைகள் வயிற்றடிப்பதுதான் சமூக நீதி அரசா? அதானி குழுமம் நிலக்கரி செய்தியில் நிலக்கரி இறக்குமதி செய்த ஆறாயிரம் கோடி ரூபாய் ஊழல் மீது இன்று வரை வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க மறுப்பது தான் திராவிட மாடலா? கடந்த ஜூலை பத்து அன்று தமிழ்நாட்டுக்கு வந்த கவுதம் அதானி முதல்வர் ஸ்டாலின் ரகசியமாக சந்தித்து செல்ல வேண்டிய அவசியம் என்ன? சந்திப்பெனில் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு என்ன பேசி முடிக்கப்பட்டது? முதல்வர் ஸ்டாலின் கவுதம் அதானி சந்திப்பதும், கவுதம் அதானிய மகன் கரண் அதானி துணை முதல்வர் தம்பி உதயநிதியை சந்திப்பதும் சந்தித்து வாழ்த்து பெறுவதும் எதன் வெளிப்பாடு? திமுக அரசுக்கும் கவுதம் அதானிக்கும் இடையே என்ன ரகசிய உறவு? அதானி குழுமத்தின் இலக்கு இறக்குமதி ஊழல் குறித்து திமுக அரசின் விவாத நடவடிக்கைகளையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் அதானி கட்டுப்பாட்டு காட்டுப்பள்ளி துறை உருவாக்குவதற்கு ஒப்புதல் அளிக்கிறது திமுக அரசு. இத்தோடு மோடி மோசடி பின்புலம் கொண்ட அதானி குழுமத்தை நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீட்டாளர் மாநாட்டில் வாயிலாக தமிழ்நாட்டின் முதலீடு செய்ய வழிவகுக்கிறது. அதானி மீது பாசத்தை பொழிவதிலும் அவரை காப்பாற்றுவதிலும் பாஜக ஏன் திமுக போட்டி போடுகிறது? பாஜகவோடு திமுக ஏன் போட்டி போடுகிறது? இது அடித்தட்டு உழைக்கும் மக்களுக்காக ஆட்சியா? இது பாட்டாளி வர்க்கத்துக்கான அதிகாரமாக? வெட்கக்கேடு பேரவலம். ஆகவே நாட்டின் மானத்தை கப்பலேற்றிய கௌதம் அதானியின் மீதும் அவர் குடும்பத்தின் மீதும் நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்யவும், அவர் குடும்பத்துடனான அரசு ஒப்பந்தத்தை ரத்து செய்ய குடும்பத்தினை மொத்தமாக கருப்பட்டியலில் வைக்கவும் செயல்பாடுகளை மேற்கொள்ளவும் மறுக்கும் ஒன்றியத்திற்கு ஒன்றியத்தை ஆளும் பாஜக செயல்பாடு ஒட்டுமொத்த நாட்டுக்கு சேரும் பச்சை துரோகமாகும். இத்தோடு பாஜக அரசை வெளிவேடமிட்டு கொண்டதோடு அவர்களோடு கொள்ளைப்புற வழியாக உறவாடி அதானிக்கும் வாசத்தில் திமுக அரசின் நயவஞ்ச போக்கு தமிழர் நலன் அடகு வைத்துவிடும் கங்காணி கணத்தனத்தின் உச்சம், மக்களாட்சிக்கு எதிரான செயல்பாடு கண்டு கண்டத்தை திருப்பி பதிவு செய்கிறேன் என்று சீமான் அவர்கள் அறிக்கை விட்டிருக்காங்க.